உடனே அவனுக்கு ஜாமீன் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? இதில் தான் இந்த நீதி பரிபாலனம் என்பது ஆண்டிக்கு ஒன்று அரசனுக்கு ஒன்றா இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அங்கெல்லாம் கொடுக்கலன்னா தானே சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரணும். எடுத்த உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு எப்படியா வந்தீங்கன்னு கேட்கணுமா இல்லைங்களா? அப்போ எந்த அளவுக்கு அங்கே வந்து அந்த நீதித்துறை வந்து இன்றைக்கி அந்த செல்வம் படைத்தவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது பாருங்கள். இது அர்ஜுனா பொண்டாட்டியை இதேமாரி கொன்னுட்டு, அல்லு அர்ஜுனை புள்ளியை இதேமாரி எவனா மெரிச்சு ஹாஸ்பிட்டலில் போட்டுட்டு நானும் இதேமாரி கொடுக்குறேன்னு சொன்னால் ஏற்றுக்குவானா அவன்?
சொல்லியிருந்தாரு.
மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் பெயில் வாங்கலாம். இதை இல்லைன்னு சொன்னால் அடுத்தது மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு கேன்சல் பண்ணிச்சுன்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வாங்கணும், செஷன்ஸ் கோர்ட் அமர்வு நீதிமன்றம் அதில் வாங்கணும். அதுலேயும் கேன்சல் பண்ணாங்கன்னா high court போகணும். high court டும் கேன்சல் பண்ணால் தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கே போகணும். இதுதானே அந்த ஒரு புரோட்டோகால் முறை. இந்த ஆயிரம் பேர் இருக்கும்போது இந்த ஹீரோ அங்கே வரும்போது இவன் கூட ஒரு ஐம்பது பவுன்சர்களோட புடை சூழ இவன் படம் பார்க்க வந்தது தான் பிரச்சனை, வேறு எதுவுமே இல்லை. இவன் வராமல் இருந்தது தான் அது போன்ற ஒரு நிகழ்வே நடந்திருக்காது. அப்போ ஏ ஒன் அக்யூஸ்டே அல்லு அர்ஜுனா தான். பவுன்சரோட இத்தனை பேரோட எதுக்கு வர? உன் உயிருக்கு பாதுகாப்பு நீ வந்து நீ என்ன பண்ணுற, டிஃபென்ஸு செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணிட்டு தான் நீ வர. அப்போ அங்கே இருக்கிறனுடைய உயிர் மயிரா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு வேறு வேலை வெட்டியே இல்லையா? உங்கள்கிட்ட வேறு வழக்கே இல்லையா விசாரிக்கிறதுக்கு? லட்சக்கணக்கான வழக்குகள், பொதுநல வழக்குகள் நிலுவையில் இருக்குது உச்ச நீதிமன்றத்தில். விஜய் நீ ஏன் போகிற? உங்கள் கட்சியில் வேறு தொன் இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லையா? அவங்கக்கிட்ட அந்த நிவாரணப் பொருளை இருந்துச்சு போய் அவங்கள வீட்டுக்கு போய் கொடுத்து, நீ என்ன பெரிய மயிரா நீ கூப்பிட்டு வச்சு வீட்டில் வச்சு வந்து எடுத்து கொடுக்குறதுக்கு? உன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள அனுப்பு. அவங்கள அனுப்பி அவங்க வீட்டில் வச்சு நிவாரணப் பொருளை கொடு. நீ என்ன பெரிய லாட் டாப்புக்கு மாரி நீ வீட்டில் உட்காந்துக்கிட்டு வரவங்கள அவங்கள வந்து சோதனை பண்ணி எல்லாரையும், அதுக்கப்புறம் அந்த சோதனைக்கு உட்பட்ட பிறகு அவங்கள உள்ளே கூப்பிட்டு நீ வந்து நிவாரணப் பொருள் கொடுக்குறதெல்லாம் இது எந்த என்னடா இது நடக்குது உலகத்தில்?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு tada rahim அவர்கள். வணக்கம்.
ஆமாம்,
pushpa டூ அப்படின்ற ஒரு திரைப்படம் வெளியாகிச்சு. இந்த படம் வெளியிட்ட முதல் நாள் வந்து படத்துடைய கதாநாயகன் allu arjun அவர்கள் வந்து அந்த தியேட்டருக்கு போகும்போது அந்த கூட்ட நெரிசல்ல ஒரு பெண் வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற அடிப்படையில் அவர் மீது வழக்கு பதிவு பண்ணப்பட்டு கைது செய்யப்பட்டாரு. இந்த கைதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. முதல்ல இந்த கைது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கைது வந்து சரியான நடவடிக்கை தான்.
ம்
ஏன் சொன்னால் அல்லு அர்ஜுனா வந்து அந்த தேட்டருக்கு போகலை, அந்த படம் பார்த்துட்டு அது அப்படி ஒரு கூட்ட நெரிசலில் ஒரு பெண் செத்துட்டா அதுக்காக வந்து அல்லு அர்ஜுனா படம்ன்றதுக்காக அவர் மீது எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு சொன்னால் தவறு. பட்டு ஒரு திரைப்படம் வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் இந்த தேட்டருக்கு போனால் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். தெரிஞ்சிருந்துட்டு நீங்கள் போகிறீங்க. நீங்கள் போக மாட் நீங்கள் மட்டும் போகலை. நீங்கள் ஏதோ சர்வசாதாரணமாக நீங்களோ உங்கள் நண்பரோ ரெண்டு பேரும் போய் உட்காந்து படம் பார்த்துட்டு வரல. ஐம்பது நூறு பவுன்சர்களோடு போகிறீங்க. நீங்கள் பவுன்சர்ஸோடு நீங்கள் போகிறீங்க.
பவுன்சர்ஸ்.
போகும்போது வந்து அந்த ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு இருக்குது பார்த்தீங்களா? அதாவது நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய படத்தினுடைய நாயகனே வந்திருக்காப்புல அப்படின்போது ரசிகர்கள் அடித்து பிடிச்சிட்டு வர்றாங்க, அவரை பார்க்க வராங்க. அப்போது வந்து அந்த பெண் வந்து தவறி கீழே விழுந்தது. விழும்போது எல்லாருமே மெரிச்சிடறாங்க. கூட குழந்தையும் வந்து அதேமாதிரி விழுந்துச்சு, அதுவும் மெரிக்கிறாங்க.
தன்னுடைய கணவன் ரெண்டு பிள்ளைங்களோட ஒருத்தன் வந்து குடும்பத்தோடு போய் படம் பார்க்க போனவனுக்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தானே அது. அப்போது உனக்கு வந்து நீ வந்து திரைப்படத்தை நடிச்சிருக்க, பல கோடிகளை நீ சம்பாதிச்சிருக்க, இப்படி ஒரு நிகழ்வெல்லாம் ஏற்படுன்றது உனக்கு அறிவே இல்லையா?
கண்டிப்பா.
சரி, உனக்கு இல்லைன்னா கூட சரி, அங்கே இன்டெலிஜென்ஸு அதாவது உளவுத்துறை இருக்கும். இப்படி வந்து ஒரு நடிகர் வந்தார்னா இதனால் ரசிகர்களுடைய இது எப்படி இருக்கும் அப்படின்றது அந்த உளவுத்துறையாச்சும் கண்காணிச்சிருக்கணுமா இல்லைங்களா? கண்காணித்து முதல்ல தடுத்து நிறுத்தணும். இப்போ இங்கே கூட சில நேரங்களில் வந்து சில விஷயம் இடங்களில் நம்ம போகும்போது போலீஸ் தடுத்துரும். நீங்கள் போனால் அப்படி பிரச்சனை உருவாகும், பிரச்சனை உருவாகும், அல்லது கூட்ட நெரிசல் இப்படி பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி தடுத்து வேறு வழி அனுப்புவாங்க. இதெல்லாம் நடக்குதா இல்லையா?
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ தேவர் பூஜை நடக்குது, குரு பூஜை நடக்குது நெல்லையில்.
ம்.
அப்போ அதுக்கு வந்து தலைவர்கள் போனாங்கன்னா அந்த தலைவர்களை வந்து காவல்துறை இருந்து வழி நடத்துது. ஏன்னா ஒ ஒரு ஆளை இப்படி அனுப்புறது, இன்னொரு ஆளை இப்படி அனுப்புறது, இன்னொரு ஆளை இப்படி கூட்டு வருது, இன்னொரு ஆளை ஏன்னு சொன்னால் அது வந்து ஒட்டுக்க போய் அங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடக்காமல் பார்த்துக்கணுன்றது தான் காவல்துறையுடைய உளவுத்துறை இன்டெலிஜென்ஸுடைய வேலை. அப்போது ஒரு தேட்டரில் ஒரு படம் ஓடுதுன்னும் போது அந்த படத்தில் நடித்த நாயகனே வரான்னு சொல்லும்போது நிச்சயம் இது போல் ஒரு பிரச்சனை வருன்றது ஒன்று காவல்துறை உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னு சொன்னால் இந்த கூத்தாடி அல்லு அர்ஜுனாவுக்கு தெரிஞ்சிருக்கணும். புரியுதுங்களா? அப்போ நீ போன, உன்னை ரசிகர் வந்தாங்க, நீ சந்தோஷமாக இருந்திருப்ப, நீ உன்னுடைய இது வந்து உனக்கு வந்து பவுன்சர்கள் வந்து புடை சூழ பாதுகாப்பு கொடுத்துட்டாங்க. ஆனால் மற்ற மக்களுடைய நிலை என்ன? இதுதான் நடக்குது எல்லா இடத்துலையுமே.
கைதுக்கு பின்னாடி வந்து இவர் வந்து இன்ஃபார்ம் பண்ணாம வந்திருக்காரு அப்படின்னு ஒரு வகையில பார்க்கப்பட்டாலும் இந்த கைதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் விஷயங்கள் இருக்கு.
ம்
இவர் வந்து பிரச்சாரத்தின் போது ஒய்எஸ்ஆர் கட்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுனால இப்போ வந்து அவரை வந்து ஆளுங்கட்சி வந்து கைது செய்யறாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் காழ்ப்புணர்வு இவர் மேல இருக்கிறதுனாலதான் இந்த கைது நடவடிக்கையானது விரைந்து எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லப்படுது.
அரசியல் பேக்கப் என்னன்றது நமக்கு தெரியல. உண்மையிலே வந்து அவர் ஒய்எஸ்ஆர் ஒய்ஆர்எஸ் காங்கிரஸுக்கு ஆதரவாக சப்போர்ட் பண்ணாரா அல்லது இது பண்ணுற, ஆனால் இந்த நிகழ்வுக்கு அவர் கைது செய்யப்படக்கூடிய நபர் தான். அந்த இந்த விஷயத்தை வச்சு பார்க்கும்போது அவர் கைது செய்யப்படக்கூடிய கைது செய்ய வேண்டிய நபர். இதில் என்ன இன்னொரு விஷயம் சொன்னால், நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஒரு கூத்தாடி நடிகர் அவ்வளோதான், அவனை கைது பண்ணிட்டாங்கன்றதுக்கு உச்சநீதிமன்றம் இரவோடு இரவாக அந்த வழக்கு எடுத்து விசாரணை பண்ணி உடனே அவனுக்கு ஜாமீன் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? இதில் தான் இந்த நீதிகள் நீதி பரிபாலனம் என்பது ஆண்டிக்கு ஒன்று அரசனுக்கு ஒன்றா இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சிக்கலாம். இதே ஒரு பாமரன்னு இப்படி வந்து இரவு நேரத்தில் கதவு தட்டினா நீதிமன்ற கதவுகள் திறக்கப்படுமா?
ம்.
நீதிபதிகள் தான் முழிச்சு வந்து தீர்ப்பு சொல்லுவானுங்களா? இந்த மாதிரி நான் கேட்குறேன். எத்தனை வழக்குகள் இப்போ சமீபத்தில் கூட குஜராத்தில் வந்து ஒரு பள்ளிவாசலில் வந்து திடீர்னு வந்து ஷாஜி ஜாமா பள்ளிவாசலில் திடீர்னு வந்து போலீஸ் இதுக்கு வருது.
ம். சாம்பல்
அப்போ அதில் வந்து ஒரு துப்பாக்கி சூடு நடத்தி ஐந்து பேர் கொல்ல போகிறாங்க. அது சம்மந்தமான வழக்குகள் உச்சநீதிமன்றத்துக்கு போய் கடைசியாக ஒரு வாரம் கழிச்சு தான் தீர்ப்பே சொன்னாங்க, உயிர் போகக்கூடிய விஷயத்துக்கு கூட. ஆனால் ஒரு கூத்தாடி விஷயத்துக்கு நீதிபதிகள் எவ்வளோ விரைவாக வந்து வேலை செஞ்சுருக்காங்க பாருங்கள்.
சார், இப்போ பெயிலும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பெயிலை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ம் அதுதான் சொல்கிறோமா, இது வந்து ஒரு பாமரன் உனக்கு எனக்கு ஒன்று நடந்து இப்படி கைது செய்யப்பட்டு இப்படி வந்து அவசர அவசரமாக, அதுவும் உச்சநீதிமன்றம் டைரெக்டாக supreme court போகிறாங்க போகிறாங்க supreme court அந்த வழக்கை எடுத்துகிட்டு supreme court என்ன சொல்லணும், இதே மற்ற உங்கள் விஷயத்துக்கு என் விஷயத்துக்கு நம்ம போயிருந்தேன்னா, ஏன் இது கீழ் கோர்ட்டில் நீங்கள் வந்து செஷன் கோர்ட்லேயே அப்பீல் பண்ணிக்கலாமே இந்த பெயிலு, இல்லை சார் high court நீங்கள் அந்த high court டு அப்பீல் பண்ணிக்கலாமே, இப்படியெல்லாம் கேள்வி எழுப்போம்.
ம்.
அங்கெல்லாம் கொடுக்கலன்னா தானே சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரணும். எடுத்தோடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு எப்படியா வந்தீங்கன்னு கேட்கணுமா இல்லைங்களா? அப்போ எந்த அளவுக்கு அங்கே வந்து அந்த நீதித்துறை வந்து இன்றைக்கி அந்த செல்வம் படைத்தவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது பாருங்கள். இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய கணவர் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு. அதாவது அவங்க இறந்து போயிருக்காங்க அப்படின்றதுனால அவங்களுக்கான நிதியா வந்து அல்லு அர்ஜுன் அவர்கள் வந்து இருபத்தி ஐந்து லட்சம் வந்து கொடுத்திருக்கிறாரு. அவருடைய அந்த குழந்தை, பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையுடைய மருத்துவ செலவும் ஃபுல்லா இவர் வந்து பாத்துக்கிற சொல்லியிருந்தாரு.
அல்லு அர்ஜுனை பொண்டாட்டியை இதேமாரி கொன்னுட்டு, அல்லு அர்ஜுனை புள்ளியை இதேமாரி எவனா மெரிச்சு ஹாஸ்பிட்டலில் போட்டுட்டு நானும் இதேமாரி கொடுக்குறேன்னு சொன்னால் ஏற்றுக்குவானா அவன்?
அல்லு அர்ஜுன் கைது செய்யப்படுவார்னு எனக்கு தெரியாது, அப்படி கொடுக்குறாருன்னா அந்த வழக்கை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கணவரே சொல்றதா சொல்றாங்களே சார்.
அதாம்மா எல்லாம் என்ன பண்ணுறது, இந்த cinema மோகம். நான் என்ன சொல்கிறேன், இது வந்து இந்த தவறு நடக்குதுன்னு நடக்குன்றது அவனுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்து தான் அவன் போகிறான். அவன் நீங்கள் நீங்கள் அதை சாதாரணமாக பார்க்காதீங்க. நீங்கள் அவன் திரைப்பட நடிகர், ஒரு ஃபெமிலியரான நடிகர், இதுதானே உச்சநீதிமன்றம் பண்ணி அவசர அவசரமாக எடுத்து விசாரணை பண்ணி தீர்ப்பு சொல்கிறானுங்க.
ம்.
வழக்குகள் உலகத்தில் இதேமாரி தீர்ப்பு சொல்லியிருக்காங்களா உச்சநீதிமன்றம்? இப்படி பண்ணவே கூடாது. இது இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜுடிஷியரி ஃபால்ட்டு. இது அவன் மீது போடப்பட்ட செக்ஷனுக்கு வந்து அவன் ஜேஎம் கோர்ட்லேயே வாங்கலாம்.
வந்து
அவன் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுன்றாங்க பார்த்தீங்களா, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் பெயில் வாங்கலாம். இதை இல்லைன்னு சொன்னால் அடுத்தது மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு கேன்சல் பண்ணிச்சுன்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வாங்கணும், செஷன்ஸ் கோர்ட் அமர்வு நீதிமன்றம் அதில் வாங்கணும். அதுலேயும் கேன்சல் பண்ணாங்கன்னா high court போகணும். ஹைகோர்ட்டும் கேன்சல் பண்ணால் தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கே போகணும். இதுதானே அந்த ஒரு புரோட்டோகால் முறை. அதை விட்டுட்டு அவன் வந்து அந்த ஜேஎம் கோர்ட்லேயும் போடாமல், செஷன்ஸ் கோர்ட்லேயும் போடாமல், ஹைகோர்ட்லேயும் போடாமல் டைரெக்டாக சுப்ரீம் கோர்ட்டு போகிறான்.
ஸ்டெப்ஸ்
சுப்ரீம் கோர்ட்டும் அந்த வழக்கு விசாரணை பண்ணி உடனே அவனுக்கு ஜாமீன் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஜுடிஷியரி ஃபால்ட் இல்லையா அது?
சார். இந்த வழக்கு
அப்போ அரசனுக்கு ஒரு நீதியும் ஆண்டிக்கு ஒரு நீதியும் என்ற நிலைப்பாடு தானே பார்க்க புரியுதுங்க.
இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வந்து தேட்டர் ஓனருமே வந்து இந்த இடத்துக்குள்ள இவ்வளோ பேர் தான் அனுமதி அப்படின்றத பார்க்காம அதிக அளவுல வந்து கூட்டத்தை வந்து திரள்றதுக்கு பெர்மிஷன் கொடுத்து அந்த தேட்டர் மேலேயும் வந்து வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அப்போ அந்த இடத்துல பார்க்கும்போது தேட்டர் மேலே தானே தப்பு, தேட்டர் ஆர்கனைசர் மேலே தானே தப்பு அப்படின்னு பார்க்கப்படுது.
நான் என்ன சொன்னேன், தேட்டரில் ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் வந்துட்டான். அதுக்கு மேலே டிக்கெட் விற்க போகிறது இல்லை. ரெண்டாயிரம் பேருக்கு வந்து டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்து அனுப்ப போகிறது இல்லை எந்த தேட்டருக்காரனும். சீட்டு வேணும் இல்லையா?
ஆமாம்.
ஆயிரம் பேர்னா ஆயிரம் பேர் தான். ஆனால் அந்த ஆயிரம் பேர் இருக்கும்போது இந்த ஹீரோ அங்கே வரும்போது இவன் கூட ஒரு ஐம்பது பவுன்சர்களோட புடைசூழ அவன் படம் பார்க்க வந்தது தான் பிரச்சனை, வேறு எதுவுமே இல்லை. இவன் வராமல் இருந்தது தான் அது போன்ற ஒரு நிகழ்வே நடந்திருக்காது. அப்போ ஏ ஒன் அக்யூஸ்டே அல்லு அர்ஜுனா தான். நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் தேட்டருக்காரனே நம்ம குற்றம் சொல்ல முடியாது. அவன் நிச்சயம் எந்த தேட்டருக்காரனுமே நூறு சீட்டு இருக்குன்னா இரநூறு பேருக்கு டீ காசு வாங்க போகிறது இல்லை, நூறு பேருக்கு தான் வாங்குவான். அந்த நூறுரூபா டிக்கெட் வேணால் ஆயிரம் ரூபாய்க்கு விற்பானுங்களே தவிர, ஆனால் நூறு சீட்டுக்கு தான் வாங்குவாங்க. ஆயிரம் சீட்டு இருக்குன்னா தேட்டரில் ஆயிரம் சீட்டு மட்டும்தான் டிக்கெட் மட்டும்தான் விற்பான். ஆனால் அந்த ஆயிரம் டீ பேர் உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அல்லு அர்ஜுனா வரும்போது அவன் கூட ஒரு ஒரு படை, அந்த பவுன்சர் படை வரும்போது, பவுன்சர் படை மட்டும் இல்லாமல் காவல்துறை உட்பட எல்லாமே வந்துரும்போது ஒரு பரபரப்பு, அவனை பார்க்கணுன்ற ஆர்வம், இதுதான் அந்த கலவரத்துக்கு, அந்த பெண் க மரணத்துக்கு முக்கிய காரணம் என்பதை ஏன் உணராமல் இருக்காங்க எல்லாரும்?
பவுன்ஸ் pushpa two படம் வந்து ஒரு பேன் இண்டியன் படம் அப்படின்றத தாண்டி ஒரு இன்டர்நேஷ்னல் படம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரமோஷனாக இருக்கட்டும், அதே மாதிரி யாருமே செய்யாத மாதிரி பீகார் அப்படின்னு சொல்லி நார்த் சைடில் நிறைய இடங்கள்ல போய் ப்ரமோஷன் இந்த படத்துக்காக பண்ணாரு. இதெல்லாம் வந்து அவர் மீது ஒரு காழ்ப்புணர்வை கிரியேட் பண்ணி அவரை ஒரு ஒரு அளவுக்கு தான் வளர வரணும், இதுக்கு மேலே ரொம்ப வளர்றாரு அப்படின்ற அடிப்படையில் அவர் மேலே ஒரு காழ்ப்புணர்வுல இந்த மாதிரியான கைது நடவடிக்கையெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சில பேர் வந்து சில கருத்துக்கள் வைக்கிறாங்களே,
காழ்ப்புணர்வுன்னா அந்த பெண்ணை வந்து ஏற்கனவே கொண்டு நீ போமா தேட்டருக்கு போய் செத்துரு நீ அப்படின்னு யாராவது திட்டம் போட்டாங்களா? எனக்கு ஒன்றும் புரியல.
அப்படி சில கருத்துக்கள்லாம் வருது அப்படின்னு.
இல்லைடா, நான் என்ன சொல்கிறேன், போய் அது காழ்ப்புணர்வுன்னா நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அது வேறு விஷயங்களை அவர் விமர்சனம் பண்ணுற விஷயங்களை மற்ற இது ஒரு உயிர் போயிருக்கு, இன்னொரு உயிர் வந்து ஒரு சீரியஸான நிலையில் ஒரு குழந்தையுடைய உயிர் இருக்குது. அப்போ இதுக்கு காரணம் வந்து இவன் அங்கே போனது தான் காரணம்.
ம்.
அப்படி நீ அந்த தேட்டரில் போய் படம் பார்த்து தான் ஆகணும்னு சொன்னால் நீ என்ன பண்ணணும், அந்த தேட்டருக்காரனுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும், நான் வரேன், படம் பார்க்க வரேன், நீங்கள் யாருக்குமே டிக்கெட் கொடுக்காதீங்க.
ம்.
என்ன சொல்லியிருக்கணும், டிக்கெட்டே கொடுக்காதீங்க, டிக்கெட்டை தேட்டரை காலியாக வைங்க, நானும் எங்கள் கூட இருக்கக்கூடிய பவுன்சர்கள் இன்னும் மற்றும் என்னுடைய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் வரோம்.
ம்.
நீ நினச்ச தேட்டரே வாங்கலாம் இல்லையா? உங்கள்கிட்ட அவ்வளோ கோடி முந்நூறு கோடி வாங்கியிருக்கலையா அந்த தட்டை படத்துக்கு? நான் கேட்குறேன், முந்நூறு கோடி சம்பளம் வாங்கியிருக்கேன். நீ நினச்சா அந்த ஒரு ஒரு ஷோவுக்கு உண்டான டிக்கெட் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து உட்காந்து பார்த்துட்டு போடா நாய். நீ அதை விட்டுட்டு நீ வந்து தேட்டரில் எல்லாரையும் டிக்கெட்டு ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்கும்போது
ரசிகர்கள் கிட்ட இருந்து எந்த மாதிரியான ஆதரவு படத்துக்கு வருது அப்படின்றத பார்க்கணுங்கிறதுக்காக தான் வந்த மாதிரி சொல்லப்படும்.
அது தனியாவா ரெண்டு பேரும் விடுவா?
ம்.
அப்போ நீ பவுன்சரோட இத்தனை பேரோட எதுக்கு வர? உன் உயிருக்கு பாதுகாப்பு நீ வந்து நீ என்ன பண்ணுற, டிஃபென்ஸு செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணிட்டு தான் நீ வர. அப்போ அங்கே இருக்கிறனுடைய உயிர் மயிரா?
ம்.
என்னம்மா இது நியாயம்? அந்த பெண்ணு விழுந்து அந்த அந்த இளைஞர்கள் இவனை பார்க்கணுன்ற ஆர்வத்தில் மிதிச்சு சாகடிச்சிருக்காங்கம்மா. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் சாதாரணமாக நீங்கள் நினைக்காதீங்க. அதை அவன் எந்த ஒரு அவனும் ஒரு ரசிகனாக இருந்திருப்பான், அவன் ரசிகனாக இருந்திருப்பான், அந்த மனைவி குழந்தைங்களோடு வந்திருக்காம. ஆனால் என்னை என்னை பொறுத்தவரையிலும் இந்த குழந்தைங்களோட பொண்டாட்டி பிள்ளைங்க குழந்தைங்களோட போய் தேட்டரில் போய் அதுவும் ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் ஷோ பார்க்கணுன்றவனுங்க இவனுங்களே செருப்பால் அடிக்கணும். அவ்வளோ என்னடா உங்களுக்கு cinema மோகன்ற நான்.
இந்த இன்சிடெண்ட்டை வச்சு தமிழகத்தில் நடந்த இன்சிடென்ட்டையும் வந்து கம்பேர் பண்ணி சில விஷயங்கள் வந்து பகிரப்பட்டுட்டு இருக்கு. இப்போ யூடியூபர், பிரபல யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் வந்து அவருடைய குழந்தையுடைய ஜெண்டரை ரிவீல் பண்ணதா இருக்கட்டும், அதே மாதிரி அந்த சர்ஜரி நடக்கக்கூடிய அந்த ரூம்ல போய் இவர் அதில் கொஞ்சம் ஈடுபட்டதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சட்டத்துக்கு தப் புறம்பானது, சட்டபூர்வமாக தவறான ஒரு விஷயங்களா இருந்துட்டு இருக்கு. ஆனால் இவர் அதெல்லாம் செஞ்சாரு. ஆனால் இவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் வந்து பெருசாக எடுக்கப்படலை. அப்படி நடவடிக்கை எடுத்தாலும் அது எந்த அளவு பெரிய யாருமே வந்து பெருசாக சொல்லலை அப்படின்றது தான் பார்க்கப்படுது.
அந்த அது சம்பந்தப்பட்ட துறையினர்கிட்ட கேள்வி கேட்டாலுமே சரியான விளக்கம் வந்து அரசு தரப்புல இருந்து தரப்படுறதில்ல. இப்போ ஒரு நீங்க சொன்ன மாதிரியே பாமரனுக்கு ஒரு சட்டம், அரசனுக்கு ஒரு சட்டம் அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. காசு இருக்கிறவங்களுக்கு ஒரு சட்டம் அப்படின்னு பார்க்கப்படுது அப்படின்ற ஒரு ப- பரவலான கருத்து இப்போ நம்மளோட மக்களிடையே பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த இன்சிடென்ட்டையும் அல்லு அர்ஜுன் அவர்களுடைய இன்சிடென்ட்டையும் பார்க்கும்போது என்ன தோணுது சார்?
இல்லை, இவன் வந்து திமுக அடிமை. இவன் இர்ஃபான்ன்ற நபர் வந்து திமுக அடிமை. அவன் ஒரு விளம்பர பிரியன்.
ம்.
அவன் அது திமுக அடிமையாக இருக்கான். அது ஏதோ அவன் வந்து ஏதோ திமுகவுக்கு மிகப்பெரிய ஓட்டு வங்கி, முஸ்லீம் ஓட்டு வங்கியை வாங்கி கொடுக்குற மாதிரி திமுக நினச்சிக்கிட்டு அவனுக்கு எல்லா வகையிலுமே ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்கான். அவன் ஏற்கனவே வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஒரு பெண்ணை வந்து கார் ஏற்றி கொன்னுட்டான். அதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு அவன் போலீஸ்கிட்ட செட்டப் பண்ணி வேற ஒரு நபர் தான் கார் ஓட்டு போன மாதிரி ஒரு செட்டிங் பண்ணாங்க. அடுத்தது பாலின இது, அதாவது அந்த வயிற்றில் இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணா தெரிஞ்சிக்கவே கூடாது. தெரிஞ்சு அது தெரிஞ்சிக்கிறதுக்கு அது டெஸ்ட் பண்ணாவோ சட்ட ரீதியாக குற்றம். அது அவங்க கைது பண்ணி ஆ ஆறு வருடம் இல்லை அதிகபட்ச தண்டனை கொடுக்கலாம். அப்படி ஒரு இது இருக்குது, மருத்துவ இதுவே இருக்குது. அப்படி மீறி அவன் வந்து என்ன பண்ணுறான், என்னுடைய குழந்தை வந்து பெண் குழந்தைன்னு நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி வெளியிடுறான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கண்டனம்லாம் தெரிவிச்சுன்னா அந்த வீடியோவை மட்டும் நீக்கிட்டான். இருந்தாலும் வெளியிட்டு குறைஞ்சது ஒரு ஒரு பத்து லட்சம் பேர், ஒரு ரெண்டு இருபது லட்சம் பேர் பார்த்துறாங்க இல்லையா, பார்த்துறாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ அவனுக்கு மீது வழக்கு நடவடிக்கை எதுவுமே இல்லை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தொப்புள் கொடி உறவுன்னுவாங்க. அது அது வந்து மோஸ்ட்லி நர்ஸு டாக்டர்ஸ் தான் அதை கட் பண்ணுவாங்க. அது எல்லா இடத்துலையும் அப்படி தான் நடக்குது. இது ஒரு காலத்தில் வந்து நம்ம நாங்கள்லாம் சிறு வயதில் இருக்கும்போது அப்போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரிய அந்த பிரசவம் பார்க்கக்கூடிய பெண்மணிகள் வந்து அறுப்பாங்கன்னு வைங்க. இதை வந்து இவன் நீ அறுக்கிறது கூட நீ அறுத்துக்கு டாக்டர் கூட பர்மிஷன் கேட்டு என்னுடைய குழந்தைக்கு நான் தான் தொப்புள் கொடி வெட்டுவேன்னு போய் வெட்டு, அது வேணான்னு கூட நம்ம பெருசல்ல. அதை வீடியோவாக எடுத்து நீ இது பண்ணுறேன்னு சொன்னால் அப்போ ஒவ்வொருத்தனும் இதேமாரி வந்து உன்னு உன்னை போன்ற ஒரு விளம்பர மோகம் வந்து அவன் அவன் வந்து குழந்தை பிறக்கும்போது இப்படி வெட்டி அதனால் வந்து அந்த பெண்ணுக்கோ அந்த குழந்தைக்கோ ஆபத்து வந்துன்னா யார் எதிர்க்கா? அப்போ இதை வந்து என்ன பண்ணணும், தமிழக அரசு அவன் மீது வழக்கு பதிவு செஞ்சு அவனை கைது பண்ணியிருக்கணும். ஆனால் தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்குது. ஏற்கனவே ஃபஸ்ட்டு குற்றம் டிரைவர் அதை கொலை பண்ண குற்றம், ரெண்டாவது குற்றம் வந்து அந்த பாலின இது குற்றம், மூணாவது குற்றம் வந்து இந்த தொப்புள் கொடி உறவு. இது மூணு விஷயத்துக்குமே திமுக அவனுக்கு அரணா நிற்கிது.
ஸோ அதே மாதிரி தான் இப்போ அல்லு அர்ஜுன் அவர்களுக்கும் வந்து பின்னாடி அரசியல் ரீதியான சப்போர்ட் இருக்கிறதுனால தான் அவரால் நேராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக முடிஞ்சது, ஒரே நாளில் பெயில் கிடைச்சது. அப்படி இதே அதே மாதிரி தான் இவருக்கும் அந்த மாதிரியான சில கருத்துக்கள்.
அ அதுதாம்மா பெரும்பாலும் இப்படிதாம்மா இருக்குது. அதாவது அரசு, அதாவது ஒன்று ஆட்சியாளர்களுக்கு ஆ ஆசை பெற்ற நபராக இருந்தால் அவன் வந்து குற்றவாளியாக இருந்தாலும் நிரபராதின்னு விட்டுடுறாங்க. அதேமாரி வந்து கொஞ்சம் அதிகாரத்தில் பணத்தில் செல்வந்தராக இருந்தான்னா நீதி நீதித்துறையே அவனுக்கு தலை வணங்கிறது, செல்வாக்கு பெற்ற முக்கியமான நபராக இருந்தான்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், சுப்ரீம் கோர்ட்டுக்கு வேறு வேலை வெட்டியே இல்லையா? உங்கள்கிட்ட வேறு வழக்கே இல்லையா விசாரிக்கிறதுக்கு? லட்சக்கணக்கான வழக்குகள், பொதுநல வழக்குகள் நிலுவையில் இருக்குது உச்சநீதிமன்றத்தில். அந்த வழக்கெல்லாம் வந்து எடுத்து விசாரணை பண்ணி தீர்ப்பு சொல்ல முடியாத உச்சநீதிமன்ற நீதிபதிகள்லாம் இந்த ஒரு கூத்தாடிக்காக அவசர அவசரமாக வந்து கதவு திறந்து உட்காந்து உடனே ஜாமீன் கொடுத்து அனுப்புறீங்கன்னா இதெல்லாம் என்ன இது?
ம்.
இது ஜுடிஷியரி ஃபால்ட்டு தானே, இது சிஸ்டமுடைய ஃபால்ட்டு தானே இது? சொல்லுங்கள்.
இது எந்த வகையான நீதி? இது இருக்கட்டும், போய் ஒரு அஞ்சு பதினஞ்சு நாள் இருக்கட்டும், ஃபஸ்ட்டு க ரிமாண்ட் முடியட்டும், ஃபோர்டீன் டேஸ் முடியட்டும், அதுக்கப்புறம் ஜாமீன் போட்டோம். இல்லையா ஃபஸ்ட்டு போட்டோம் ரெண்டு நாள், காலையில் போகிறான் ஜெயிலு, நைட்டு போகிறான் ஜெயிலு, காலையில் பெயிலு. இது எந்த உலகத்தில் யா யாருக்கு கிடைச்சிது அப்படி? அதோடு நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், பெயிலபிள் செக்ஷன் போட்டு அவனை விட்டுட்டு இருக்கலாம் இல்லை. பெயிலபிள் செக்ஷன் போட்டு நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணி நீதிமன்றத்தில் விட்டுருக்கலாம்ல. அப்புறம் நான் பெயிலபிள் செ செக்ஷனாக போட்டு அவனுக்கு சிறை காமிச்சு அவன் வந்து பாருங்கள் இரவு போய் காலையில் வெளி வெளியே வரான்னா இதெல்லாம் எந்த விதமான இது? இது இது வந்து இந்தியாவில் வந்து ஒரு பாமர மக்களுக்கு இப்படி நடக்குமா? உங்களுக்கு நடக்குமா? எனக்கு நடக்குமா? சொல்லுங்கள்.
allu arjun அவர்கள் வந்து அந்த தியேட்டர்ல போய் இவ்வளோ பேர் வந்து நெரிசல்ல நெரிசல்ல ஒரு பெண் வந்து இறந்திருக்காங்க இல்லையா? அதே மாதிரி தமிழகத்துல வந்து இப்போ வெள்ள நிவாரண நிதியை வந்து கொடுக்கறதுக்காக மக்களை எல்லாரும் வந்து அரசியல்வாதிகளா இருக்கட்டும் இல்ல முதல்வரா இருக்கட்டும் எல்லாருமே நேர்ல போய் சந்திச்சு பார்க்க பார்த்தாங்க. விஜய் அவர்கள் மீது வந்து பெரிய அளவுல வைக்கப்பட்ட விமர்சனம் அப்படின்னு பார்க்கும்போது பனையூர் அவருடைய வீட்டுக்கு பாதிக்கப்பட்ட மக்களை அழைத்து அவர் வந்து நிதி உதவி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி தான் பார்க்கப்பட்டது. மக்களை போய் நேர்ல சந்திக்கல, சந்திக்கவே மறுக்கிறாரு அப்படின்னு தான் நிறைய விமர்சனங்கள். ஆனா இந்த இந்த ஒரு சம்பவத்தை வந்து அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா வந்து சொல்லி காட்டுறாங்க. ஏன்னா இப்போ இதே மாதிரி விஜய் அவர்கள் நேர்ல அந்த மக்களை போய் சந்திச்ச சந்திச்சிருந்தாருன்னா அங்கேயும் இதே மாதிரியான அசம்பாவிதம் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருந்திருக்கும். இவர் நேர்ல போய் சந்திக்காதது நல்ல விஷயம்தான் அப்படின்னு சில பேர் சொல்றாங்களே, அதை எப்படி பார்க்க?
இல்லை, நீங்கள் சொல்கிறது இருக்கலாம் மேபி. இப்போ ஏன்னு சொன்னால் கூத்தாடிகள் cinema பிரபலம்னு சொன்னாவே என்ன ஆயிடுது, ஒரு விதமான மோகத்தில் வந்து மக்கள் திரண்டு அவன் போய் பார்க்கணும் பார்க்கணும்னு ஹவா கொள்கிறாங்க. அதெல்லாம் உண்மைதான், அது மாற்று கருத்து இல்லை. விஜய் ஒரு காலம் அங்கே போயிருந்தா இந்தமாரி ஒரு ஒரு சூழ்நிலை வந்துருக்கு. நான் என்ன சொல்கிறேன், விஜய் நீ ஏன் போகிற? உன் கட்சியில் வேறு தொன் இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லையா? அவங்கக்கிட்ட அந்த நிவாரணப் பொருளை அமைச்சு போய் அவங்கள வீட்டுக்கு போய் சொல்லு. நீ என்ன பெரிய மயிரா, நீ கூப்பிட்டு வச்சு வீட்டில் வச்சு வந்து எடுத்து கொடுக்குறதுக்கு என்னம்மா இதெல்லாம் பேசுகிறீங்க? விஜய் போக முடியாது, நீ சொல்கிற கரெக்டு தான்.
ம் ஸோ இப்போ விஜய் போகாம இருக்கிறது கரெக்டு தான் சொல்றேன்.
விஜய் போகாத, இல்லை விஜய் போகாமல் இருக்குது லாஜிக்காக நீங்கள் சொல்கிறது கரெக்டு இருந்தாலும் அதுக்கு உதாரணத்தை நீங்கள் அல்லு அர்ஜுனா விஷயத்தை காட்டுறீங்கன்னு சொன்னால் அதை நம்ம லாஜிக்காக ஏற்றுக்கிறோம். நீ போகாத, உன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள அனுப்பு, அவங்கள அனுப்பி அவங்க வீட்டில் வச்சு நிவாரணப் பொருளை கொடு. நீ என்ன பெரிய லாட் டாப்புக்கு மாரி நீ வீட்டில் உட்காந்துக்கிட்டு வரவங்கள அவங்கள வந்து சோதனை பண்ணி எல்லாரையும் அதுக்கப்புறம் அந்த சோதனைக்கு உட்பட்ட பிறகு அவங்கள உள்ளே கூப்பிட்டு நீ வந்து நிவாரணப் பொருள் கொடுக்குறதெல்லாம் இது எந்த என்னடா இது நடக்குது உலகத்தில்?
ம்
இது கார்பரேட்டுடைய இதுதான் கார்பரேட்டுடைய ஆதிக்கன்றது.
allu arjun அவர்களுடைய இந்த வழக்குல வந்து உடனே பெயில் கிடைத்தது அப்படின்றத பத்தி உங்களுடைய கண்ணோட்டம் என்ன சார்?
இல்லை, இது மிகப்பெரிய ஒரு தவறான முன்னுதாரணமாக பார்க்குறேன். நான் என்ன சொல்கிறேன், எல்லாருக்கும் இதே நிலைப்பாடு இதே நீதி கிடைக்குதுன்னு சொன்னால் நான் வரவேற்பேன். ஆனால் அல்லு அர்ஜுனான்ற ஒரு ஒரு நடிகர், ஒரு கூத்தாடி, ஒரு பெரும் செல்வந்தர் அப்படின்றவனுக்கு மட்டும் இப்படி கிடைக்குதுன்னு சொன்னால் அது நிச்சயம் கண்டனத்துக்குரியது தானே.
pushpa two படத்துடைய விவகாரம் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.